Hi friends, welcome to Ever Stylish Corner. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் மாடி தோட்டத்தில் செடிக்காக அந்த பக்கெட்டில் வந்து மண்ணெல்லாம் நெப்பிட்டு இருந்தோம். இது வந்து அதோட கண்டினியூ வீடியோ பார்ட் 2.
ஆ
இது இது
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
வளைச்சிட்டேன் மண்ணை களைச்சிட்டேன். இப்படி தூக்கி மட்டும் விடுங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா தட்டிட்டிங்களா?
அவ்வளோதான். 40. இன்னும் கொஞ்சம் மண்ணு கொட்டணுமோ? அந்த இது சாணி டப்பில் ஆ ஏய்
இது சாணி கிடையாது. ஐயோ உடையுது. அதை பிளாஸ்டிக்லாம் எடுத்துடலாம். இது ஃபுல்லாக காய்கறி தான். கீழே இருந்து காய்கறி தான் சேர்த்து எடுத்து வச்சுருந்தேன். நீங்கள் எப்போ சாணியை திறந்து போட்டீங்க?
சரி, சாணி மாதிரி தான் இருந்தது கலர். அதை மூஞ்ச பார்த்தா போதும் விடு. அம்மா ஐயோ
ஓகே,
அது அதுமா
அது எல்லாம் நல்ல காய்கறி குப்பை தான். இத்தனை நாளாக வச்சதுனால இப்படி ஆயிடுச்சு.
மழை தண்ணி பட்டு பட்டு
அப்படியே அந்த கரண்டிலே எடுத்து போட்டுருங்க அத்தை. உடையவே இல்லை.
ஓட்டவே இல்லையே.
அதான் வாரி அப்படியே அள்ளியே போடுங்க. கொடுங்க, இதை கொடுங்க.
அந்த மல்லி அந்த செடி தூக்கி வச்சிடலாமா? மழை வர மணிக்கு சரி, அதுதான் அது ரெண்டுத்தையும்
எந்த செடி அத்தை? ஆ வச்சிடலாம் அத்தை.
நல்லா சொல்கிறேன். மழை வருமா?
இது வச்சிட்டா நல்லா செடி பெருசாகிடும். மழை வருமானு தெரியலையே.
இல்லை, மழை வந்தானே வந்து வச்சிடலாம் டக்குன்னு. வச்சிட்டோன்னு அது மழை போட்டுரும்.
இல்லை மழை வந்துச்சுன்னா நம்ம வந்து பார்த்து உடனே வச்சிடலாம்.
வந்து பார்த்து பிடிங்கி ஒன்று வச்சிட்டோன்னு வச்சுக்கோ.
ம்,
இது கூட எடுத்துடலாம். குண்டு மிளகா செடி வச்சுக்கிறேன்னா இது எடுத்துடலாம்டி, இது எடுத்துடலாம்.
இது எடுத்துடலாமா? சரி எடுத்துடலாம். பை நல்லா இருக்குல்ல? ஆனால்
ஆமாம், பையன் எந்த பை கெஞ்சிக்குது பாரு. அதெல்லாம் கொத்தவரங்காய் செடி அந்த செடி அதெல்லாம் மழை வந்தால் தான் பிடிங்கி மாற்ற முடியாது. அதெல்லாம்
இது தூக்கி போட்டுற வேண்டியதானே?
தண்ணி ஊற்றி அலசி ஊற்றுரு மல்லிகை செடிக்கு.
என்னது பையன் நஞ்சு போய் பாரு. இதோ அந்த பையன் நஞ்சு போய் வச்சுக்கவா.
எந்த பையன்? ஆமாம், நஞ்சிருச்சு.
பொன்னாங்கண்ணி கீரை தான் இருக்குது.
பொன்னாமணிக்கெல்லாம் பிடுங்கிடுவீங்களா? அப்படியே கொட்டிடுவீங்களா?
முடியும் அப்படியே கொட்டோன்னு வச்சுக்க, அப்படியே இது பண்ணு.
அதுலேயும் முளைக்கும் அப்படியே கொட்டிட்டிங்கன்னா.
ஆ ஆ இதுதான் கீரை பறிச்சு வந்து நிறையா.
சரி பாருங்க, இதனால் தூக்க முடியலையே.
ஐயோ இது பாரு, விடுங்க.
என்னாச்சு கீழே?
கீழே வந்ததில் அதில் வந்துக்குது. அது வேஸ்ட் அப்படி நல்லா இருந்து ஆர்டர் பண்ணி வாங்கின பை தான் வேஸ்ட்டு.
ம்
முன்னாடி வாங்கினா நல்லா இது பாரு. இதுதான் பிடிச்சிருக்கு. இதே போதும்ல இந்த மண்ணை, இது போதும் அந்த செடிக்கு.
ம் போதும். செடி அப்படியே வச்சு
அப்புறம் என்ன தேங்காய் நார் போடு, கொஞ்சம் தேங்காய் நார் அள்ளி போடு.
இந்த வேறு எடுத்துருங்க அத்தை.
இருக்கட்டும். இதுதான் பொன்னாங்கண்ணி கீரை செடி வேறு. கொஞ்சம் அள்ளு
என்னது கோகோ பீடா?
பக்கெட்டு போடு. கொஞ்சம் போல சும்மா ஏற போடுறது. இது ரெண்டு ரெண்டு செடிலாம் நல்லா இருக்கும்.
அரை பக்கெட் போதுமா?
ஆ போதும். கொஞ்சம் அளந்து வைக்கலாம். அவன் தானே அவன் தான் நான் பிடிக்க அழகாக வச்சுருவேன். புடி தண்டானா போதும். மல்லிகை செடிங்களா ஏதாச்சும்.
போதுமா இது?
ஆ போதும் போதும்
இன்னும் கொஞ்சம் எடுக்கட்டா அத்தை?
போதுமா போதும். கீழே வர போட்டிருக்கோம்ல செடி வச்சுட்டு அப்புறம் மேலே கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருசாக வந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். பண்ண முடியும். இருந்தாலும் மழை பெய்யுது நல்லா பெருசாக வந்துடும். புளிச்சிக்கீரை அவ்வளோ போடுறதுக்கு பச்சை மிளகாய் இருக்கிறதெல்லாம் கொண்டாந்து வச்சிடலாம். செடிங்கள ஒரு சில கொட்டினா ஏண்டி என்னமா பழுத்து வைக்கலையா?
ம்.
இது நட்டுல மாடு இதில் நான் இதில் தான் நான். நல்லா புதினா வைப்பாங்க இருக்கும்.
ம்.
ஒரு தொட்டில் வந்து கீரை இருக்கும். புதினா சட்னி, துவையல், இது தயிர் சாதம் எங்கள் மாமியார் சாப்பிட்றது. அப்புறம் கீரை எப்போ பாரு அதுதான். அந்த தொட்டியை நாங்கள் தான் போட்டு வச்சோம். வேறு எல்லாம் ரெண்டு ரெண்டாக வச்சா எவ்வளோ வரும் தெரியுமா செடி.
ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோவில் எல்லாத்தையும் நான் பக்கெட்டில் வந்து மண்ணெல்லாம் போட்டு நிரப்பிட்டோம். புதினாவை வந்து அத்தை நட்டிகிட்ருக்காங்க. இதுக்கப்புறம் இன்றைக்கி நைட்டும் நல்லா மழை பெஞ்சிச்சுன்னா நாளைக்கு வந்து இதில் என்ன செடி வைக்கலான்றதை நாங்கள் முடிவு பண்ணுவோம். அதுவும் உங்களுக்கு நான் காட்டுறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.